Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Gurunath Maharaj கி. பகவானுடைய ஆராதனை தினத்திலே பகவானுக்கு பிரியமான ஓசூர் மாநகரில் பகவான் பெயர் வைத்த யோகி ராம் சுரத்குமார் ஓசூர் பஜனை மன்றில் வந்து பேசுவதை விட வேறு பாக்கியம் இல்லை. ரெண்டு பேர் இப்ப நம்மளை வாழ்த்திருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல சொல்லி ரெண்டு நீங்க பஜனை பண்ணும்போது நாங்கள் எனக்கு I felt it. ஒன்று சொர்ணநாதன் ஐயா, இன்னொன்று பெருமாள் ராஜா. ரெண்டு பேரும் நெகிழ்ந்து உங்க மேல பூ தெளிச்சுட்டு இருந்தாங்க. அது என் கண்ணில் நீராக வந்தது. உண்மையிலே ஆத்மாவின் ராகங்கள். எங்க சொர்ணநாத ஐயா ஏற்றி வச்சுட்டு போன விளக்கு அது அணையாது, எந்த காத்தடிச்சாலும் அணையாது. அது அது இன்னும் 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 பிரகாசமாகும். அதான் ஒரு பெரிய விஷயம். நீங்க அழகா எளிமை தாங்க, எளிமை தாங்க அழகு. நீங்க ரொம்ப எளிமையாக தான் பாடினீங்க, யோகி நாமத்தை தான் சொன்னீங்க. நல்ல ரெண்டு மென்மையான இசைகள், அது அப்படி நெஞ்சை நெகிழ வைத்து பார்த்தீங்களா? தெய்வம் என்னைக்கு ரொம்ப எளிமையாக தான் இருக்கு. கண்ணன் என்ன பெரிய வச்சிருந்தா ஒரு சின்ன ஒரு இதை உடுத்தினா, ஒரு புல்லாங்குழல் எடுத்தா அது மூங்கில் முடிச்சுது, ஒரு சின்ன மயில் இருக்கு தலையில். என்ன அழகா இருந்தா பார்த்தீங்களா? எளிமைதான் அழகு. ரொம்ப பட்டி பீதாம்பரங்கள்லாம் அழகு இல்லை. நம்ம யோகி ராம்சுகுமார் எப்படி இருந்தார்? ஒரு விசிறி வச்சிருந்தாரு, சிரட்டை வச்சிருந்தாரு, ஒரு பழைய துணியில தலப்பாய கட்டினாரு, குடிக்காமலே அலைஞ்சாரு. அவரை சுற்றி தான் நம்மளாம் பைத்தியமா தெரிஞ்சோம். அப்ப எளிமைக்கு ஒரு அழகு இருக்கின்றது. ஏன்னா அங்க ஒரு அந்தரங்க சுத்தி, அந்த அந்தரங்க சுத்தியையும் ஆத்மாவையும் தான் இறைவன் பார்க்கின்றான். அந்த உள்ளங்களுக்கு தான் அருள்கின்றான். இன்றைக்கு நீங்கள் பாடிய விஷயங்களில் அந்த ஆத்மாவின் ராகங்களை நான் அனுபவித்தேன். நீங்க பாலகுமாருடைய பாட்டு தான் பாடினீங்க. எனக்கு பாலகுமாரே வந்துட்டார்.
அதான் விஷயம். அது கண்ணில், அதாவது கண்ணில் நீரை வரவழைத்தது. ஒரு பாட்டு அண்மையில் பகவான் தந்தாரு. சொல்லுமா அந்த பாட்டு?
தென்றல் மெல்ல
தென்றல் மெல்ல என்னை வந்து தீண்டி சென்றது, அது யோகிராம் சுரத்குமார நாமம் தந்தது. வண்டல் மண்ணை அள்ளி வந்து நதியும் சேர்த்தது, அது மனித உயிர்கள் மண்ணில் வாழ வளமும் தந்தது. அதாவது அது ஒரு இடத்துல ஒரு கண்ணில் நீரை வரவழைத்ததுன்னு ஒரு, அது நீங்கள் உங்கள் பாட்டு பாடும்போது அது என்னுடைய அனுபவமாகிவிட்டது. ஒரு பாடலாக அதை ஏற்றினேன், அது இந்த வாழ்க்கையாக மாறியது. நான் ஒரு நல்ல நிகழ்வு. இதுதான் அஞ்சலி, இதுதான் பெரிய அஞ்சலி. யோகிராம் சுரத்குமாருக்கு இந்த நினைவு நாளில் நம்ம என்ன செய்ய முடியும்? நிறைய நாமங்கள் சொல்லி வந்தோரையெல்லாம் நீங்கள் நிகழ வைக்கீங்க பாருங்க. இதை விட பெரிய அஞ்சலி இதுதான், மிக உயர்ந்த அஞ்சலி. இப்போ நமக்கு நான் ஆக்சுவலி ஒரு தலைப்பு கேட்டார், ஒரு காலாதீதன் யோகின்னு சொன்னேன். காலத்தை வென்றவன் யோகின்னு தமிழில் புரிகிற மாதிரி. காலாதீதங்கிறது ஒரு சமஸ்கிருத பதம், அற்புதமாக எனக்கு பிடிச்ச வார்த்தை. கவிஞர் பிரவீன் அவர்கள் அடிக்கடி பயன்படுத்துகிற வார்த்தை காலாதீதம். அதுதான் யோகிராம் சுரத்குமார். காலத்தை வென்றவன்கிறது நம்ம தமிழில் கொஞ்சம் எளிமையாக சொல்லிடலாம். அதை விடவும் கொஞ்சம் ஆழமானது அந்த காலாதீதம்ங்கிற சொல். காலம்ங்கிறதே ஒரு மாயை. அந்த காலத்துக்கு அதீதமாக இருப்பவன் தான் ஞானி. நம்ம நினைக்கிறோம் இன்னைக்கு 23 வருஷம் ஆயிட்டு சில வேலை விட்டு கனெக்ட் பண்றோம். அப்படிலாம் இல்லை. என்ன யோகி மறைஞ்சிட்டாரா? எங்க மறைஞ்சாரு? இன்றைக்கு எத்தனை ஆயிரம் இளைஞர்கள் வந்துகிட்டே இருக்காங்க. இன்னைக்கு நல்லா சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு யோகிராஜ்குமாருடைய பக்தர்கள் எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா, சுவாமியை பார்த்து பக்தி பண்ணவங்க இன்னைக்கு மைனாரிட்டி ஆயிடுச்சு. சுவாமியை பார்க்காமலே வந்திருக்கிற பக்தர்கள் இன்னைக்கு மெஜாரிட்டி. இன்னைக்கு ஒரு சென்சஸ் எடுத்தீங்கன்னா உலகம் முழுக்க இருக்கிற யோகிராஜ் பக்தர்கள் 1 லட்சம்னா நம்ம பழைய டிக்கெட்லாம் ஒரு 40,000. நம்மளாம் வயசாயிட்டு ஒன்று ஒன்றா டிக்கெட் வேற வாங்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டிமினிஷிங் ரேஷியோட போயிட்டு இருக்கோம். பகவானே பார்க்காம 2001க்கு அப்புறம் வந்தாங்க பாருங்க, அவங்க தான் நீங்க மெஜாரிட்டி.
உண்மை உண்மை.
60,000. இவன் தான் கொண்டுட்டு போறான். இன்னும் 20 ஆண்டுகளுக்கு பிறகு நம்மளாம் டோட்டலாக அவுட் ஆயிரும், நம்ம வாஷ் அவுட் ஆயிரும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெபாசிட் போய் 5% 1% ஆகி காணாமல் போயிடுவோம். ஆனால் அவர்கள் முழுமையாக இருந்து யோகியை அடுத்த அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்வார்கள். இது வரலாறு. ஒரு ராமானுஜருடைய 1000வது ஆண்டு விழாவை நம்ம கண்ணால பார்க்கிறோம். அப்ப யோகியினுடைய 1000வது ஆண்டு விழா நடக்கும்னா இதே ஓசூர்ல நடக்கும். அன்னைக்கு நம்ம கூட்டம் கூட்டி உட்கார்ந்து நடத்துவோம், இருக்க மாட்டோம். நம்ம கூட்டம் கூட்டி தான் உட்கார்ந்து யோகிராம் மாதிரி மாதிரி பஜனை பாடி பாட்டு பாடி கவியரங்கு நடத்தி அன்னைக்கு அவன் இன்னும் கொஞ்சம் இதை விட அட்வான்ஸ் ஆகிருப்பான். ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜியில அவன் யோகி விழாவை நடத்துவான், பெரிய ஸ்கிரீன் வச்சா நடத்துவான். நம்மள மாதிரி வைக்க மாட்டோம், கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகிருப்பான். நிச்சயமாக அடுத்த 1000வது ஆண்டு விழாவும் நடக்கும். பகவான் பேர ஒரு வரம் கேட்பேன், நானே இது கொஞ்சம் பார்த்து போறேன், கொஞ்சம் நேரம் ஒரு ஓரமாக இருந்துட்டு போறேன்னு சொல்லணும்.
அதை நான் எப்பவுமே பார்க்கிறேன், ஒரு விஷன்ல பார்க்கிறேன். பகவான் 1000வது ஆண்டு விழா அற்புதமாக நடக்கத்தான் போகிறது. அதில் நிச்சயமாக சொல்ற ஓசூர் பகவானுடைய இருதயத்தில் இருக்கிற ஒரு இடம். மூன்றாவது இடம் காணிமடத்துக்கு அடுத்த ஆலயம் தான். சாமி சாங்ஷன் பண்ண ஆலயம் தான். ஃபர்ஸ்ட் காணிமடம், அப்புறம் திருவண்ணாமலை, அவர் இருந்த இடம். அவர் அடுத்த ஆலயம் கைகாட்டின இடம் வந்து ஓசூர் தான். அதனால ஓசூர் சாதாரண இடம் அல்ல, இது ஒரு பெரிய பாரம்பரியம். இதன் மீது பெரிய ஆசிகள் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லது பெருமாள் ராசியால் உங்களுக்கு கிடைப்பாங்களா? வரம் செய்தால் தான் சார் கிடைக்கும். வரம் செய்தால் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு மகாலட்சுமியா வர முடியாவிட்டாலும் அங்கிருந்து ஆத்மார்த்தமாக நம்மளை வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அவங்கெல்லாம் வாழும் தெய்வம், அதெல்லாம் எந்த மிகையும் இல்லை. அவங்களுடைய ஆசிகள்லாம் நமக்கு இருக்கு. அப்ப காலாதீதன் யோகின்னு சொல்றாங்க. அப்ப எதுக்கு இது இந்த நினைவு விழாங்கிறது எதுக்காக? ஜெயந்தி எதற்காக? யோகி பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை, அவர் என்றைக்கும் இருக்கிறார். நினைத்து பார்ப்பதற்காகவும் நிறைய நாமங்கள் சொல்வதற்காகத்தான் ஜெயந்தி, இன்னும் நிறைய நாமங்கள் சொல்வதற்காகத்தான் இந்த ஆராதனை. ஏன்னா ஞானிகளுக்கு மரணமே கிடையாது. ஏன்னா அவங்க ஆத்மஸ்வரூபத்தில் நின்றவர்கள். ஆத்மா வந்து என்றைக்குமே அழியாது. ஆத்மா தான் என்றைக்கு, உடல் தான் மாறி மாறி வரும். இந்த உடல் போயிட்டு சட்டைகளை மாற்றிட்டே இருப்போம். 1000வது வருஷத்துல நான் இருப்பேன்னு சொல்றேன். என்ன அர்த்தத்துலனா சட்டை மாறி இருக்கும், பேர் மாறி இருக்கும், இன்னொரு பேர் கூட அங்கே உட்காந்து பார்த்துட்டு நான் இருப்பேன், அப்போ இருப்பேன். இதே ஓசூரில் வந்து 1000வது ஆண்டு விழாவில் நான் பங்கு கொள்வேன். என் பேர் வேறையா இருக்கும், என் சட்டை வேறையா இருக்கும், அட்ரஸ் வேறையா இருக்கும், ஆனால் நான் இருப்பேன். ஏன்னா இந்த இந்த ஸ்ட்ராங் will, இந்த ஆழ்ந்த ஒரு இது என் சுவாமி என்னை கடத்தி எடுத்து வருவார், மூணு உட்கார வைப்பார். அந்த ஜென்மாலையும் உட்கார வைப்பார், பாருடா அப்படின்னு நடக்கும். நீங்களும் இருப்பீங்க. நான் மட்டும் வந்து நீங்க நம்ம எல்லாரும் தான் இருப்போம். பேரு மாறி இருக்கும், ஊர் மாறி இருக்கும், நமக்கே நம்ம அட்ரஸ் தெரியாது. அன்னைக்கு உள்ள ப்ரெசன்ட் அட்ரஸ்ல உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். அதை சுவாமி ஒருத்தர் சொன்னார், again and again we are meeting. இதான் நடக்க போகுது. 1000வது ஆண்டு விழா நம்மளாம் ஒரு 10 ஜென்மம் எடுத்து 11வது ஜென்மத்தில் அகைன் மீட் பண்ணுவோம். அப்போ கொஞ்சம் நாம சொல்லிட்டு தான் இருப்போம், கொஞ்சம் தேறி இருக்க மாட்டோம், ஸ்லோவாக தான் தேடுவோம். தேறி தான் பாஸ் பண்ணி போயிடுவோம். நம்ம திருப்பி ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி நின்று அடுத்தடுத்த ஜென்மா எடுத்து ஒரு 10 ஜென்மா கழிச்சு ஒரு 10 கிளாஸ் முடிச்சுட்டு இங்கே வந்து உட்காருவோம். இல்லை, இது நான் வந்து மிகையாக சொல்றது, இதான் நடக்க போகுதுங்க. 1000வது ஆண்டு விழாவே நம்ம தான் கலந்துக்குவோம். ஆனால் நாம ரூபங்கள் மாறி இருக்கும், ஆனால் வந்துடுவோம். மாதம் இல்லாமல் முடியுமா வசூல்ல? கண்டிப்பா அந்த பிரசன்ஸ் இருந்தே தீரும். அதனால இந்த மகாத்மாக்கள்லாம் நம்மளை வாழ்த்திருக்காங்க. இன்னைக்கு சுவாமியை பார்க்கணும், காலாதீதம். சுவாமி தெளிவா சொல்றாரு, don't limit this beggar with his physical frame, is everywhere. சுவாமி சொன்ன மாதிரி in this chair, bench, in this mic அப்படின்னு சொன்னாங்க. எங்க ராம்ஜி ஆசிரமம் குமார கோயிலிருந்து சுவாமி கிட்ட டூர் எனக்கு ஓம் பிரகாஷ் அம்மா சொன்ன விஷயத்தை பின்னாடி பலரும் சொல்லியிருக்காங்க. நேரடியான எனக்கு சாட்சி வந்து ஓம் பிரகாஷ் அம்மாவும் முருகதாஸ் அவர்களும்.
நான் 92க்கு 93க்கு மேலே போகிறாங்க. 89களில் டூர் நடத்தி அப்போ என்ன வேணா சுவாமி தண்ணி தெருவில் இருப்பாங்க. இங்கே ராம்ஜி ஆசிரமம் வருஷந்தோறும் அங்கே போகும். போனோடனே சிவகாசி நாடாராட்சி, பழைய நாடாராட்சி, அதில் ஒரு பெரிய ஹால் உண்டு. அதில் எல்லாரும் உட்காந்து சாமி அங்கே வந்துடுவாங்க. மார்னிங் டு ஈவினிங் ராம்ஜி ஆசிரமம் பீப்புளோட சாமி இருப்பாங்க. 50-60 பேர் இருப்பாங்கன்னா சாமி அங்கே. அப்போ தான் சாமி சொல்லி, don't limit this beggar in the physical frame. Is everywhere in the chair, bench, mic, everywhere. திரும்ப திரும்ப இந்த பிச்சைக்காரனை இந்த உடலாக நீ பாவித்து விடாதே. இவன் எங்க இருப்பான்? எல்லாத்துலையும் இருப்பான். இது சாமி வாழ்ந்த காலத்திலே சொல்லிட்டார். அப்ப நம்மள மாதிரி கணக்கு போடக்கூடாது. ஞானிகள் வேற மாதிரி. இது ஆராதனை விழா தான். அழகான பேர் ஆராதனை விழா. அவரை இன்றைக்கும் நம்ம ஆராதிக்கிறோம், என்றைக்கும் ஆராதிக்கிறோம், தினம் தினம் அவரை ஆராதிக்கிறோம். இருந்தாலும் ஸ்பெஷலாக இந்த நாளில் ஒரு ஆராதனை விழா. கொஞ்சம் நம்ம மனிதர்கள்னால அந்த நினைவை நெஞ்சில் தேக்குவதற்காக இந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். எனவே இதை ஆராதனை விழா என்கிறோம். எனவே இவர்கள் காலாதீதம். சார், காலம் என்பது நமக்கு தான். நேற்று இன்று நாளை தான் நமக்கு தான். எம்ஜிஆருக்கு நமக்கு தான் நேற்று இன்று நாளை. ஆனா உண்மை தெரியுமா, காலம் என்பது ஒரு மாயை. நான் கொஞ்சம் டெப்தா சில விஷயங்களை சொல்றேன். இது யோகின்னு சொல்லியிருக்காரு. காலம்னு ஒண்ணு இல்லைங்க. இங்க வந்து ஓஷோ வார்த்தை ஒரு here now தான் இருக்கு. No past, no future, only the present is here. என்றைக்குமே ஒரு ப்ரெசன்ட் தான் இருக்கு. இங்க கொஞ்சம் விரிந்து எப்போது என்ன இருக்குன்னா ஒரு here now தான் இருக்கு. இந்த கணம் தாங்க இருக்கு. பாஸ்ட் இல்லைங்க, அது நோ மோர். ஃபியூச்சர் அது not yet. Here now அதான் ப்ரெசன்ட். எப்பவும் எது இருக்கு? ஒரு here now தான் இருக்கு. ஒரு கணம், அந்த கணம் தான் உயிர்ப்பா இருந்துட்டு இருக்கு. அப்ப காலங்கிறது நம்ம மனதினுடைய அனுமானம். நேற்று இன்று நாளை, இந்த கோடு, இந்த 24 மணிக்கூர், இதெல்லாம் நம்முடைய ஹியூமன் மைண்டுடைய எக்ஸ்டென்ஷன். ஆக்சுவலி நேச்சர்ல ஒரு கணம் எப்போது என்ன இருக்கு, அந்த கணம் மட்டும்தான் இருக்கு.